ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், ஜெர்மனி.
Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உறவுகளுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். ஜேர்மனி செய்திகள். ஜேர்மனி நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஜெர்மனியில் தற்பொழுது சீரற்ற காலநிலை நிலவுகின்றது.
ஜெர்மனியில் தற்பொழுது கோடை காலமாக இருக்கின்ற பொழுதும் கடந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஜெர்மனியின் பல பகுதிகளில் சீரற்ற காலநிலை இருந்து வந்திருக்கின்றது. குறிப்பாக நீடர்சக்சன் மாநிலத்தில் உள்ள டென்மன் ஹோஸ் என்ற பிரதேசத்தில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த எட்டு உறுப்பினர்கள் ஒரு மரத்தின் கீழ் இருந்ததாகவும், இதே வேளையில் அன்றைய தினம் இடி மின்னல் ஏற்பட்ட காரணத்தினால் இந்த எட்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஐந்து மற்றும் பதினான்கு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் இந்த மின்னலுக்கு பாரிய அளவு பாதிப்பு உள்ளானதாக தெரிய வந்திருக்கின்றது. இவர்கள் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும், இதே வேளையில் முப்பத்தெட்டு வயதுடைய தாயார் மற்றும் நாற்பது வயதுடைய தந்தையார் மற்றும் இரண்டு வயது ஐந்து வயதுடைய குழந்தைகள் இவ்வாறு இந்த இடி மின்னலுக்கு பாதிப்புக்கு உள்ளானதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனி நாட்டில் சமூக உதவி பெற்று வருகின்றவர்களுக்கு பெரும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன.
ஜெர்மன் நாட்டில் சமூக உதவி பணத்தை பெறுகின்றவர்களுக்கு கூடுதலான அழுத்தங்களை கொடுப்பதற்கு ஆளும் கூட்டு கட்சி தற்பொழுது முடிவெடுத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சமூக உதவி பணத்தை பெறுகின்ற ஒரு நபரானவர் சமூக உதவி திணைக்களம் ஒரு நியமனத்தை கொடுத்து அந்த நியமனத்துக்கு வாங்கள் என்று அழைக்கு அழைப்பு விடுக்கும் பொழுது அந்த அழைப்புக்கு வராமல் இருக்கும் பொழுது சமூக உதவி திணைக்களமானது பத்து சதவீதமான சமூக உதவி கொடுப்பனவை குறை குறைக்கலாம். இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது நேரடியாகவே முப்பது சதவீதமான சமூக கொடுப்பனவை குறைப்பதற்கு ஏற்ற வகையில் புதிய சட்டம் ஒன்றை உருவாக்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மனியின் உச்ச நீதிமன்றமானது ஏற்கனவே இது சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கில் உடனடியாக ப முப்பது சதவீதமான தொகையை ஜெர்மன் நீ சமூக உதவி திணைக்களமானது குறைக்க முடியாது என்று முடிவெடுத்திருந்தது. இதன் காரணத்தினால் தற்பொழுது புதிய சட்டம் ஒன்றை உருவாக்குவதன் மூலம் நேரடியாகவே முப்பது சதவீதமான சமூக உதவி பணத்தை இவ்வாறு நியமனங்களை வழங்கப்பட்டு நியமனத்தைக்கு அவர்கள் வராமல் விட்டால் அன்றைய சமூக உதவி திணைக்களமானது ஒரு நபருக்கு குறிப்பாக ஒரு வேலைக்கு செல்லுமாறு பணித்து அந்த வேலைக்கு செல்லாமல் விடுத்து முப்பது சதவீதமான ப-, ப-, பணத்தை குறைப்பதற்கு ஏற்ற வகையில் புதிய சட்டம் ஒன்று உருவாக்க உள்ளது. இதேவேளையில் ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சியுடைய தலைவரான ஃப்ரெட்ரிக் மேட்ச் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இதுவரை காலங்களும் ஜெர்மன் அரசாங்கமானது ஹார்ட்ஸ் வியர் அன்றைய பியூகர்கெல்ட் என்ற சொற்பதத்துடன் இந்த சமூக உதவி திண ப-, பணத்தை வழங்கி வருகின்றன. இந்த இரண்டு விடயத்தையும் இல்லாது பண்ணி சோசியல் ஹில்ஃப் என்று சொல்லப்படுகின்ற பதத்தில் சமூக உதவி பணத்தை வழங்க வேண்டும் என்றும் ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவரான ஃப்ரெட்ரிக் மேயர் அவர் மேர்ஸ் அவர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றார்.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு.
ஜேர்மனி நாட்டில் இந்த ஆண்டில் மே மாதம் வரையில் ஐம்பதாயிரம் அகதிகள் அகதி கோரிக்கையை ஜேர்மனி நாட்டில் முன்வைத்திருக்கிறார்கள்.
ஜெர்மன் நாட்டில் தை மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரையான ச-, இட-, கால இடைவெளிக்குள் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டவர்களில் ஒரு சதவீதமானவர்களே நேரடி அகதியாக, அம், சமஷ்டி திணைக்களத்தினால் அங்கீகரிக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் அதாவது இந்த தொகையானது ஐம்பதனாயிரம் பேரில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாக இருக்கின்றது. அதாவது அகதியாக அங்கீகரிக்கப்பட்டது ஒரு சதவீதம் என்பது தெளிவாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஏதிலிகளாக அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது ரெஃப்யூஜிஸாக அங்கீகரிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கையானது பதிமூவாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்தாகவும், இதே வேளையில் மனிதாபிமான அடிப்படையில் இவ்வாறு அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டவர் மேற்கொண்டவர்கள் இந்த நாட்டில் இருப்பதற்கு அனுமதி அளிக்க அனுமதி அளித்த எண்ணிக்கையானது ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாக உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த கால இடைவெளிகளுக்கு அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட தொகையானது ஐம்பத்தி மூன்று தசம் நான்கு சதவீதமாக உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
ஜேர்மனி நாட்டில் இப்பொழுது பாடசாலை விடுமுறை காலமாக இருக்கின்றது. விடுமுறை காலத்தை மேலதிகமாக எடுத்துக்கொண்டால் மாணவர்கள் தண்டம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் பல மாநிலங்களில் தற்பொழுது பாடசாலைகளுக்குரிய விடுமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதே வேளையில் சில பாடசாலை மாணவர்களை தாய் தந்தையர்கள் தங்களது விடுமுறை நாட்களை பாடசாலைகளின் அனுமதி இல்லாமலே கூடுதலாக எடுப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு பாடசாலையினுடைய அனுமதி இல்லாமல் பாடசாலை மாணவர்கள் கொடுக்கப்பட்ட விடுமுறையை விட கூடுதலாக விடுமுறைகளை எடுக்கும் பொழுது இந்த மா மாநிலத்துக்கு பொறுப்பான சில நிர்வாக அலகுகள் இவர் பாடசாலை மாணவர்களுக்கு தண்டப்பணம் அறவிடுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் கொலோன், ஆன்ஸ்பர்க், மின்சர், டெட்மோன் போல் என்று டெட்மோல்ட் என்று சொல்லப்படுகின்ற நான்கு நிர்வாக அலகுகள் இருப்பதாகவும், இதே வேளையில் இந்த மா மாநிலத்தில் உள்ள இந்த நிர்வாக அலகுகளில் குறிப்பாக மின்சரில் கடந்த ஆண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இவ்வகையான பாடசாலை மாணவர்கள் பாடசாலை நிர்வாகத்திடம் அனுமதி பெறாமல் தங்களது விடுமுறை நாட்களை கூட்டியதாக தெரிய வந்திருக்கின்றது. கோடைக்கால விடுமுறைகளை அண்டி இவர்கள் தங்களை தாங்களாகவே இந்த பாட பாடசாலை விடுமுறை நாட்களை கூட்டிய சம்பவங்கள் நூற்றி பதினான்கு நாட்களாக பதினான்கு சம்பவங்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சென்ற ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு புஸ்கெல்டன் சொல்லப்படுகின்ற தண்டன பணம் அறவிடுகின்ற சம்பவம் நடைபெற்றதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ளது. இந்த தண்டப்பணம் அறவிடப்பட்டதில் இருநூற்றி ஆறு சம்பவங்கள் பாடசாலையில் மாணவர்கள் விடுமுறை நாட்களில் கூடுதலான நாட்களை பாடசாலைக்கு செல்லாமல் எடுத்ததற்காக அறவிடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பிரதேசத்தில் இவ்வாறு அறுநூற்றி இருபத்தி ஏழு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் டுசல்டோர்ஃப் மாவட்ட நிர்வாகத்தில் மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு சம்பவங்கள், அதாவது மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும், இதில் நானூற்றி பத்து மாணவர்கள் பாடசாலை விடுமுறை நாளை நாட்களை தன் தன்னிச்சையாக கூடுதலாக எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த இந்த டுசல்டோர்ஃப் மாவட்ட நிர்வாகத்தில் நூற்றி எண்பத்தி ஒன்பது சம்பவங்கள் பாடசாலை விடுமுறை நாட்களை தாங்க தன்னிச்சையாக அதிகரித்ததா சம்பவத்தினால் தண்டப்பணம் அறவிடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேபோல் ஆன்ஸ்பர்க் மாவட்ட நிர்வாகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தாறு சம்பவங்கள் பதிவாகி இருந்ததாகவும், இதேவேளை இருநூற்றி அறுபத்தொன்பது சம்பவங்கள் விடுமுறை நாட்களை தன்னிச்சையாக அதிகரித்ததாக அதிகரித்ததால் ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் இவ்வாறு விடுமுறை நாட்களை தன்னிச்சையாக அதிகரித்தால் ஆயிரம் யூரோ வரை தண்டப்பணமாக அறவிடப்படலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது இந்த மாநிலத்தினுடைய கல்வி மந்திரியுடைய நடவடிக்கையாகும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் மீண்டும் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் போட்டியிட உள்ளதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதே வேளையில் அண்மை காலங்களில் இவரது நடவடிக்கைகளின் காரணமாக இவருக்கு எதிராக பலத்த கண்டனங்கள் இவரது கட்சியிடமே கட்சிகள் கட்சி உறுப்பினர்களிடமே வெளிவந்திருந்தது. குறிப்பாக இவர் சில தொலைக்காட்சி ட்ரம்புடன் நடைபெற்ற தொலைக்காட்சி விவாதத்தின் பொழுது இவரது செயற்பாடுகள் பற்றி பல விமர்சனங்கள் எழுந்திருந்தன. இதே வேளையில் அண்மையில் வாஷிங்டனில் நாட்டோ உச்சி மாநாடு நடைபெற்றிருந்த பொழுது உக்ரைன் நாட்டு ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்களை இத்தை அறிமுகம் செய்யும் பொழுது தான் பூட்டினை அறிமுகம் செய்திருப்பதாக கூறியிருந்தார். இதன் காரணத்தினால் இவருக்கு டெமென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஞாபக மறதி வருத்தம் ஏற்பட்டுள்ளதாக பலரும் கருத்தை வெளியிட்டிருந்தார்கள். குடியரசு ஜனநாயக கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்களான நான்சி பெலோசி மற்றும் ஜக் ஷூமார் போன்றவர்கள் பைடன் அவர்களை உடனடியாக தான் போட்டியிடுவதிலிருந்து விலக வேண்டும் என்று அழுத்தத்தை கொடுத்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் தான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில், அதாவது நவம்பரில் நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார். இதே வேளையில் தற்போதைய உப ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் அவர்கள் ஜோய் பைடன் இடத்திற்கு, அதாவது ஜனநாயக கட்சியின் சார்பில் ஜனாதிபதியாக போட்டியிட உள்ளதாக பல பத்திரிகைகள் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் ஜோய் பைடன் அவர்கள் தான் பதவி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று கூறியதை கூறியதை முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பாராக் ஒபாமா அவர்கள் பாராட்டி இருக்கின்றார். இதே வேளையில் பாராக் ஒபாமா அவர்கள் கமலா ஹரி அவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடுவார் என்பதை பற்றி கூறவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையில் எப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் இன்றைய தினம் அம் ஹம்பாவா ஹம்பகாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்களான ச சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரா குமார திசநாயக்க ஆகியோர் இவர்களும் இரண்டு பேரும் நாட்டின் முன்னேற்றத்துக்கு தம்முடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்று பகிரங்கமான முறையில் வேண்டுதல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். இந்தியாவின் அயல் நாடான பங்களாதேஷில் அண்மை காலங்களாக அரசியல் வன்முறைகள் வெடித்திருந்தன. இதன் காரணத்தினால் பங்களாதேஷ் அரசாங்கமானது இன்று அந்த நாட்டிலேயே அவசரகால சட்டத்தை அறிமுகப்படுத்துவதுடன் ஊரடங்கு சட்டம் ஒன்றையும் அறிமுகப்படுத்தியிருந்தது. அதாவது பங்களாதேஷ் அரசாங்கமானது ஒரு புதிய சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியிருந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பங்களாதேஷானது பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரத்தை பெற்றிருந்த பொழுது இந்த சுதந்திர போராட்டங்களில் ஈடுபட்டவர்களுக்கு அரச திணைக்கள தொழில் வாய்ப்பில் கூடுதலான இடங்களை கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கமானது முடிவெடுத்திருந்தது. இதே வேளையில் அரசாங்கத்தினுடைய இந்த முடிவுக்கு எதிராக மாணவர்கள் பாரிய அளவு ஆர்ப்பாட்டம் ஒன்றை புரிந்திருந்தார்கள். அதாவது சட்டத்தின் பிரகாரம் ஐம்பத்தி ஆறு சதவீதமான இட ஒதுக்கீடுகள் இந்த அடிப்படையில் வழங்க வேண்டும் என்பது அரசாங்கத்தின் திட்டமாக இருந்தது. அதே வேளையில் இன்றைய தினம் உச்ச நீதிமன்றமானது இந்த சட்டத்தை இரத்து செய்திருந்தது. அதாவது ஐம்பத்தாறு சதவீதத்துக்கு ஈடாக அரசாங்கமானது ஏழு சதவீதமான அரச பணி இடங்களை மட்டுமே இவ்வகையானவர்களுக்கு வழங்க முடியும் என்று கூறியிருந்தது. உச்ச நீதிமன்றம் இந்த முடிவை எடுத்த பிற்பாடு இன்றைய தினம் பங்களாதேஷின் தலைநகரமான டாக்காவில் ஓரளவு அமைதி திரும்பியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், ஜெர்மனி.